வணக்கம் அன்புள்ள நண்பர்களே, இன்றைய பதிவில் நாம் அனுமன் சஞ்சீவனி மலையை தூக்கி வந்து லக்ஷ்மணனை மீட்ட நிகழ்வு. ராமாயண போர் உச்சத்தை எட்டும் தருணம் இது. லங்கா போரின் கடைசி கட்டம். ராமரும் லட்சுமணனும் வானர சேனையோடும் ராவணனின் அரண்மனையின் வாசலை முற்றுகையிட்டுள்ளனர். ராவணனின் வீரர்கள் பலர் வீழ்ந்துவிட்டனர். ஆனால் ஒருவர்தான் மீதமிருக்கிறான், ராவணனின் மகன் இந்திரஜித். இந்திரஜித் என்பது சும்மா ஒரு பெயர் கிடையாது. மாயா யுத்தத்திலும் மறைவு போரிலும் அவனை வெல்வது கடினம். அவன் வில் எய்து பறக்கும் நிழலை சுட முடியும். அவனிடம் ஒரு அபூர்வமான அஸ்திரம் உள்ளது. அதுதான் நாகாஸ்திரம். ஒரு இரவு நேரத்தில் மெகநாதன் மறைவிலிருந்து யுத்தம் செய்து கொண்டிருக்கிறான். யாரும் அவனை பார்க்க முடியவில்லை. அவனது அஸ்திரம் சத்தமில்லாமல் பறந்து வருகிறது. அந்த நாகாஸ்திரம் லக்ஷ்மணனை எதிராக பாய்ந்து கொண்டு வரும்போது அவனது கண்களில் சற்றும் பயமில்லை. ஆனால் அஸ்திரத்தின் சக்தி அதிபெரியது. அது ஒரே சமயத்தில் ஒரு விஷப் பாம்பாகவும் உயிரை உறிஞ்சும் நரம்பு நஞ்சாகவும் செயல்படுகிறது. அது தாக்கியவுடன் லக்ஷ்மணன் சுயநினைவை இழந்து கீழே விழுகிறான். அவனை பார்த்த ராமர் ஓடி வந்து தூக்கிக் கொள்கிறார். அவன் நெஞ்சில் காது வைக்கும் ராமர் மெதுவாக மூச்சு வாங்குகிறான். நாடி இல்லை போல இருக்கு. அந்த கணம் ராமரின் விழியில் கண்ணீர் பறந்து வருகிறது. நான் என் உயிரைப் போல நேசிக்கும் தம்பியை இழக்கப் போகிறேனா என்று நெஞ்சை கிழிக்கிறது. வைத்தியர் சுஷேணர். அவர் லங்கையின் பழமையான வைத்தியர். யுத்தத்திற்காக ராமபட்சத்தில் சேர்ந்தவர். அவர் பரிசோதித்து ஒரு முடிவுக்கு வருகிறார். இது நாகாஸ்திரம். இதற்கு ஒரே ஒரு தீர்வுதான். இமயமலையில் உள்ள சஞ்சீவனி மூலிகை. அது மட்டும்தான் இந்த நஞ்சை போக்க முடியும். ஆனால் சூரியன் உதயமாகும் முன் அது கொண்டு வரப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த பொழுதில் ராமர் ஒரே ஒரு பெயரை பார்க்கிறார், அனுமன். அவன் ஏற்கனவே தயாராக இருக்கிறான். அனுமன் வாலை சுற்றி ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டவாறே வானத்தை பிளந்து பறக்கிறான். அவனது பறப்பின் வேகம் அலைகளை கிளப்புகிறது. பறவைகள் பயந்து ஒதுங்குகிறது. மேகங்கள் கலங்குகின்றன. அவன் நேராக இமயமலையை நோக்கி பறக்கிறான். காலநேமியின் மாயம். அனுமன் புறப்பட்டதைக் கேட்ட ராவணன், இவன் சஞ்சீவனியை கொண்டு வந்துவிட்டால் நம்முடன் யுத்தம் செய்ய எவரும் இருக்க மாட்டார்கள் என்கிறான். அதனால் அவன் காலநேமி என்னும் மாயவலியனை அனுப்புகிறான். காலநேமி ஒரு முனிவராக மாறி ஒரு பெரிய குளத்துக்கு அருகில் அமர்கிறான். ராம் ராம் என ஜெபிக்கிறான். அதை பார்த்த அனுமன், இவன் ராமநாமம் சொல்லுகிறான், பக்தன் போல் தெரிகிறான், ஆசீர்வாதம் வாங்க வேண்டியதுதான் என எண்ணி அருகில் செல்வான். காலநேமி அவனை நீராடச் சொல்கிறான். அனுமன் நீரில் இறங்கியவுடன் ஒரு விஷ பாம்பு கடிக்கிறது. ஆனால் அனுமனின் பக்தி, சேவை, தீர்மை அந்த நஞ்சையும் வெல்லும். அவன் உணர்கிறான், இது மாயம்தான். அவன் நேராக வந்து காலநேமியை வாலால் சுற்றி பிடித்து அவனை சாய்க்கிறான். அவன் மாயம் மறைகிறது. அனுமன் மீண்டும் பறக்கிறான். காலம் நெருங்குகிறது. சஞ்சீவனி சிகரத்திற்குள் திரிமுத்ரா சிகரத்துக்கு அனுமன் வருகிறான். அங்கு ஒளிரும் பல மூலிகைகள், ஒவ்வொன்றும் வாசனையால் துள்ளும். எது சஞ்சீவனி என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. அவன் நேரடியாக ஒரு முடிவுக்கு வருகிறான். நான் இப்போது மூலிகையை தேடித் தேடி தாமதிக்க முடியாது. முழு மலையையே எடுத்துக்கொள்கிறேன். அவனது உள்ளத்தை நம்பி வேரோடு சிகரத்தை பிடித்து அந்த பாறையை வானத்திற்கு உயர்த்தி பறக்கிறான். மேகங்கள் இரண்டாக பிளந்தன. வானம் திரும்பியது போல் இருந்தது. அவன் கொண்டு வந்து அந்த சிகரத்தை சுஷேணருக்கு முன்பாக வைக்கிறான். சுஷேணர் உடனே தேவையான மூலிகையை எடுத்துக்கொண்டு அதை பூசியில் கலந்து லக்ஷ்மணனின் மூச்சுக்குழாய் வழியாக ஊற்றுகிறார். அந்த நிமிஷம் லக்ஷ்மணன் கண்கள் திறக்கின்றன. மீண்டும் மூச்சு ஒலிக்கிறது. ராமரின் முகத்தில் புன்னகை தெரிகிறது. வானர சேனை முழங்குகிறது. ஜெய் ஹனுமான், ஜெய் ராமா. இது ஒரு சாதனை அல்ல, இது ஒரு அர்ப்பணிப்பு. அனுமன் பக்தியின் சின்னம், சேவையின் வரப்பிரசாதம், நம்பிக்கையின் நாயகன். அவன் பறந்ததல்ல முக்கியம், அவன் தனது முழு உள்ளத்தையும் தரத்தக்க உயரத்தில் வைத்தான். நன்றி. ஜெய்.